த கிரீன் இன்ஃபர்னோ 2013 ரிலீஸ் ஆன ஹனிபல் ஹாரர் பிலிம். இந்த படத்தை ஒரு சில நாட்டுல தடையும் செஞ்சிருக்காங்க. அவ்வளவு கொடூரமா இருக்கும் இந்த படம். அதுல வர காட்சிகள்லாம் ரொம்பவே அருவருப்பா இருக்கும். அதனால இதயம் பலகீனமானவங்க தயவு செஞ்சு இந்த படத்தை பார்க்காதீங்க. ஸ்டார்டிங் சீன்ல ஒரு காலேஜை காட்டுவாங்க. அந்த காலேஜ்ல ஒரு பிரச்சனைன்னு எல்லாருமே உண்ணாவிரதம் இருந்து சக்சஸ்ஃபுல்லா அந்த பிரச்சனையை முடிப்பாங்க. அதுக்கப்புறம் காலேஜ்ல ஒரு பொண்ணு புதுசா ஜாயின் பண்ணுவா. இந்த சோசியல் ஆக்டிவிட்டிஸ் குரூப்னா பாப்பா. அந்த குரூப்போட ஹெட்டா அலெக்சாண்டர்னு ஒருத்தன் இருப்பான். அவனோட கேர்ள் ஃப்ரெண்டும் ஒருத்தர் இருப்பா. இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த குரூப்பை லீட் பண்ணி ரன் பண்ணி கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் புதுசா காலேஜ்ல சேர்ந்த நம்ம ஹீரோயினும் இந்த குரூப்ல ஜாயின் பண்ணிடுவா. அதுக்கப்புறம் அமேசான் காட்டுல ஒரு பிரச்சனை வரும். என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க ஒரு மெடிக்கல் கம்பெனி வரப்போகுது. அதனால அங்க உள்ள காடு, அங்க உள்ள மரங்கள், அங்க உள்ள பழங்குடி மக்களுக்கெல்லாம் டிஸ்டர்பா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க வாதாட போவாங்க. எப்படா நம்ம அங்க போய் வாதாடுறது, அங்க எல்லாம் கன்னோட இருப்பாங்களேன்னு சொல்லிட்டு எல்லாமே யோசிப்பாங்க. அந்த டீமோட ஹெட் அலெக்சாண்டர் சூப்பர் பிளான் வச்சிருப்பான். நம்ம யாருக்கும் தெரியாம அந்த காட்டுல போய் இறங்கணும். அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் மாதிரியே நம்ம ஒரு ட்ரெஸ் போட்டு அவங்க கூட சுத்தணும். அதுக்கப்புறம் எல்லார் போன்லயும் சேட்டலைட் போன் இருக்கணும். அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி சோசியல் மீடியால அப்லோட் பண்ணணும். நல்லா பக்காவா பிளான் போட்டு அங்க போவாங்க. பிளைட்ல எல்லாம் ஏறி போய் இறங்கி அங்க உள்ள ரிச்சா ஆனா புடிச்சு அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போவாங்க. அந்த இடத்துக்கு போகணும்னா அந்த நதிக்கரையனா தாண்டி தான் போகணும். அதனால அந்த போட்லயும் போவாங்க. இந்த படம் பாக்குறதுக்கே ரொம்பவே அட்வென்ச்சரா த்ரில்லா இருக்கும். ரியலா நடக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் அங்க உள்ள ஸ்பாட்டுக்கு இவங்க போயிருவாங்க. இவங்க பிளான் பட்டபடி எல்லாமே பக்காவா நடந்துட்டு இருக்கும். இவங்க எல்லாருமே சங்கிலியால மரத்தோட மரமா இவங்களே இவங்க கட்டிக்கிட்டு அந்த சேட்டலைட் போனை வச்சு எல்லாருமே லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அங்க உள்ள போலீஸும் இவங்களை கண்டுபிடிச்சு இவங்க டீமை மட்டும் கன்னை வச்சு ஷூட் பண்ண வந்துருவாங்க. அங்க நம்ம ஹீரோயினிய வெளியே இழுத்து ஷூட் பண்ண வருவானுங்க. அங்க இவங்கள ஒருத்தன் சொல்லுவான், அந்த பொண்ணை நீங்க ஷூட் பண்ணாதீங்க, அவங்க ஒரு கிரிமினல் லாயரோட பொண்ணு, அவங்கள நீங்க ஷூட் பண்ணீங்கன்னா ஏற்கனவே லைவ் டெலிகாஸ்ட் வேற போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தான் ப்ராப்ளம் வரும்னு சொல்லுவான். இவங்களும் பயந்துட்டு கண்ணை எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. இந்த டீம்ல உள்ள ஒருத்தவன் அந்த போலீஸுக்கு லஞ்சம் கொடுத்து இவங்க எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிடுவான். அதுக்கப்புறம் ஜாலியா பிளைட்ல என்ஜாய் பண்ணி போயிட்டு இருப்பாங்க. அந்த பிளைட்டோட இன்ஜின் திடீர்னு வெடிச்சு அங்க உள்ள பாதி பேரு அப்படியே பறந்து கீழே செத்து போவாங்க. அந்த பிளைட் கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி பாதி பேர் தான் பிழப்பாங்க. சரி, இங்க இருந்து நம்ம எப்படா திருப்பி தப்பிக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்பதான் ஒரு அம்பு வந்து ஒருத்தவ கழுத்துல விழும், அவ செத்துருவா. அதுக்கப்புறம் அங்க உள்ள பழங்குடி மக்கள்லாம் வந்து இவங்க எல்லாத்துக்கும் மயக்க ஊசி போட்டு இவங்க எல்லாத்தையும் போட்ல அடிச்சு இழுத்துட்டு போவாங்க. இவங்க எல்லாத்தையும் அவங்களோட இடத்துக்கு இழுத்துட்டு போனோன்னே அங்க ஒரு கிழவி இருப்பா. அந்த கிழவி தான் அங்க உள்ள பழங்குடி மக்களுக்குன்னா ஒரு லீடர். அவ இங்க வந்ததுல எல்லாத்தையுமே பார்த்து ஒருத்தனை மட்டும் செலக்ட் பண்ணி மத்தவங்க இல்லைன்னா கூண்டுல பன்னிங்களை அடைக்கிற மாதிரி அடைச்சு வச்சிருப்பானுங்க. அந்த செலக்ட் பண்ண ஒருத்தவனை ஒரு இடத்துல உட்கார வச்சு ஒரு ரத்தம் மாதிரி ஒண்ணு கொடுக்குறானுங்க. அதை அவன் குடிச்சிட்டு அந்த இடத்துல அவனை படுக்க வைக்கிறானுங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது இவனை நரபலி கொடுக்க போறானுங்கன்னு. கொஞ்சம் கூட ஒரு ஈவரக்கம் இல்லாம ஒரு கத்தி எடுத்து அவனோட கண்ணை நோண்டி இவ தின்பா. அதுக்கப்புறம் அங்க ஒருத்தவன் கோயில்ல பூசாரி இருக்கிற மாதிரி இவனை செதில் செதிலா வெட்டி அந்த ஒவ்வொரு பீஸையும் தூக்கி போடுவான். அந்த கூண்டுல உள்ளவனுங்கன்னா ரொம்ப மிரண்டு போய் நிப்பானுங்க.
அதுக்கப்புறம் அங்க கொன்னவனை உப்பு மசால் தூள்லாம் போட்டு அங்க உள்ள இனத்துக்காரனுங்கன்னா பிரிச்சு திங்கிறானுங்க. அதை அந்த கூண்ல இருக்கிறவனுங்க பார்த்துட்டு இதான் நம்மளோட விதியா, அதுக்கு நம்ம அந்த பிளைட் ஆக்சிடென்ட்லயே நம்ம செத்துருக்கலாமேன்னு சொல்லிட்டு புலம்புறானுங்க. அங்க நடக்கிறதனா பார்த்து நிறைய பேர் வாமிட்டும் பண்றாங்க. அதுக்கப்புறம் நைட் எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க எப்படா தப்பிச்சு போலான்னு. அந்த டீம்ல உள்ள அலெக்சாண்டர் அப்பதான் சொல்றான், இந்த அமேசான் காட்டுல 2 மெடிக்கல் கம்பெனி வரப்போகுது, அதுல ஒரு மெடிக்கல் கம்பெனி வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வேலையை தடுக்கிறதுக்காண்டி இன்னொரு மெடிக்கல் கம்பெனி எனக்கு பணம் கொடுத்தாங்க, அதனாலதான் உங்களை நான் இங்க கூட்டிட்டு வந்தேன், ஒரு 3 நாள் பொறுத்துக்கோங்க, நம்ம கண்டிப்பா நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்றான். அந்த டீம்ல உள்ள எல்லாருமே உன் சுயநலத்துக்காண்டி எங்களை ஏன்டா கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லி திட்டி தீத்தர்றானுங்க. அந்த கூண்டுல உள்ள 3 பொண்ணுங்களை மட்டும் வெளியில இழுத்துட்டு வந்து கொடுமைப்படுத்துறானுங்க. அந்த காலத்துல கன்னி பொண்ணு யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காண்டி ஒரு சடங்கு செய்வாங்க. அந்த சடங்கை செஞ்சு அந்த 3 பேத்துல அந்த 2 பேரை மட்டும் கூண்டுக்கே அனுப்பிச்சு விட்டுறானுங்க. மீதி இருக்கிற ஒரு பொண்ணை கன்னி பொண்ணுன்னு தேர்ந்தெடுத்து ஒரு ரூம்ல கூட்டிட்டு போய் சாம்பல் ஃபுல்லா பூசுறானுங்க. அந்த கூண்டுல இருக்கிற 2 பொண்ணுல ஒரு பொண்ணு தப்பிச்சு போலான்னு பிளான் பண்றா. அங்க டீம்ல உள்ள ஆளுங்க 2 போன் வச்சிருப்பானுங்க. அதுல ஒரு போனை தூக்கி எறிஞ்சு ஒரு போன்ல இருந்து இன்னொரு போனு கால் பண்ணி அங்க மேல உள்ளவனை திசை திருப்புறானுங்க. அவன் அந்த போன் யாரா அடிக்குதுன்னு சொல்லிட்டு அவன் இறங்கி போய் பாக்குறான். அந்த நேரத்துல இவனும் தப்பிச்சு ஓடி போய் அந்த போட்ல போய் விழுந்துடுறான். அதுக்கப்புறம் அங்க உள்ளவனுங்க இந்த டீம்ல உள்ள எல்லாருக்கும் ஏதோ ஒண்ணு சாப்பிட தரானுங்க. இவனுங்களும் ஏதோ ஒரு பன்னிக்கறியா தான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அந்த பவுல பாக்குறா, ரத்த கரையா இருக்கு, இதுக்கு மேல நம்ம உயிரோட இருக்க கூடாதான்னு சொல்லிட்டு அந்த பவுலை ஒடிச்சு அதை வச்சு கழுத்தை கிரிச்சு செத்து போயிருவா. அந்த டீம்ல உள்ளவங்க எவ்வளவோ முயற்சி பண்ணி பாப்பானுங்க, அவ செத்துருவா. அதுக்கப்புறம் இவளதான் இவனுங்க சமைக்க தூக்கிட்டு போவானுங்க. அதனால இந்த டீம்ல உள்ளவனுங்க ஒரு போதை மருந்து வச்சிருப்பானுங்க. அந்த போதை மருந்து அவளோட வாய்க்குள்ள திணிச்சிருவானுங்க. இவனுங்க எல்லாம் சமைச்சு சாப்பிட்டோன்னா அந்த போதை மயக்கத்திலே இவனுங்க கிடக்கிறப்ப இவங்க எல்லாம் தப்பிச்சு போடுற மாதிரி ஒரு பிளான் போடுவானுங்க. அதே மாதிரி எல்லாம் போதையாகி மயக்கத்துல இருக்கானுங்க. அதுக்கப்புறம் அந்த டீம்ல உள்ள 2 பேர் மட்டும் தப்பிச்சு ஓடி போயிடுறானுங்க. அதுக்கப்புறம் அந்த கூண்ல வெறும் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருப்பானுங்க. அதுல உள்ள ஒருத்தவனை நரபலி கொடுக்கலாம்னு இழுத்துட்டு போவானுங்க. அவன் ஓடிடுவான். இந்த இடத்துல சின்ன பசங்களும் அந்த பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க. எல்லாருமே அவனை சுத்து போட்டு கடிச்சே தின்றுவானுங்க. அந்த சீனா பாக்குறதுக்கு வாமிட் வர மாதிரி இருக்கும். தப்பிச்சு போன 2 பேரு பிளைட் ஆக்சிடென்ட் ஆன அந்த இடத்த பாக்குறானுங்க. அந்த இடத்துல செத்து போன உடம்பனா ஒரு கம்பியில குத்தி நிக்க வச்சிருப்பானுங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கே ரொம்ப பயமா இருக்கும். அங்க இறந்து போன ஒரு பொண்ணோட பேண்ட் பாக்கெட்ல ஒரு GPS phone இருக்கும். அதை எடுக்கலான்னு போவானுங்க. அதை எடுக்க போறப்ப அந்த பழங்குடி மக்கள் இவங்களை பார்த்து திருப்பி அந்த 2 பேர்த்தையும் அங்க இழுத்துட்டு போயிருவானுங்க. அந்த பொண்ணு கன்னி பொண்ணுனால அந்த பொண்ணை மட்டும் ஒரு தனி இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அதுல உள்ள இன்னொருத்தவனை ஏன்டா தப்பிச்சு போனோன்னு மரத்துல கட்டி அடி அடின்னு அடிச்சு உரிக்கிறானுங்க. அவனுங்க அடிக்கிற அடியிலே உடம்புல உள்ள எலும்புனா ஒடிஞ்சிருச்சு. அவனோட உடம்புல ஏதோ ஒரு பச்சை கலர் சாம்பல் மாதிரி பூசுறானுங்க. அதை பூசின உடனே நிறைய எறும்புகள்லாம் அவனை ஏறி கடிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த எறும்புகள்லாம் இவனை கடிச்சு சித்திரவதை பண்ணிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த காட்டுல ஒரு சின்ன குண்டு சத்தை கேட்டோன்னா நம்மள எல்லாம் அழிக்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போருக்கு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பையன் வந்து இந்த பொண்ணை காப்பாத்துறான். எப்படின்னா படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல இருந்தே அவ கழுத்துல ஒரு விசில் மாதிரி போட்டிருப்பா. அந்த விசிலை ஊதி ஊதி காட்டி 2 பேருமே ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி ஆயிட்டாங்க. அதனால அவனும் இவளை காப்பாத்திடுவான். அந்த மரத்துல கட்டின இவனை அவ வந்து பாப்பா.
நீனாச்சும் இதுல இருந்து தப்பிச்சு போயிரு, அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு செஞ்சுட்டு போ, என்னைய நரக வழியில இருந்து காப்பாத்து, என்னை கொன்று அப்படின்னு இவன் சொல்லுவான். அவளால அவனை கொல்ல முடியாது. ஆனா ரொம்ப அழுவா. அங்க உள்ள ஒரு சின்ன பையன் கொன்றுவான். அந்த கூண்டுல அந்த டீமோட லீடர் அலெக்சாண்டர் மட்டும்தான் இருப்பான். உன்னால தான்டா இவ்வளவு வந்துச்சுன்னு சொல்லிட்டு இவ அவனை விட்டுட்டு போயிருவா. அந்த சின்ன பையன் கையில அவ கழுத்துல மாட்டிருக்க அந்த விசில கொடுத்துருவா. அவன் இவ போறதுக்கான சரியான வழியமும் சொல்லிடுவான். இவ முன்னாடி போயிட்டு இருக்கும் போது பின்னாடி ரெண்டு பேர் பாத்துருவாங்க அந்த பழங்குடி மக்கள். அவங்களும் துரத்திட்டே வந்துட்டே இருப்பாங்க. இவ ஓடி வந்துட்டு இருக்கும்போது ஒரு நதி ஒண்ணு வரும். அதை தாண்டணும்னா அந்த நதியை தாண்டி தான் போகணும். அந்த நதி சைடு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சிறுத்தை ஒண்ணு இருக்கும். இந்த சைடு பாத்தீங்கன்னா பழங்குடி மக்கள் இருப்பாங்க. நம்மளுக்கு சிறுத்தையே மேலே, நம்ம தப்பிச்சு போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த சிறுத்தை சைடே இவ போய் தப்பிச்சு போயிருவா. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் இந்த பழங்குடி மக்கள் அங்க உள்ள போலீஸ் எல்லாருமே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இவ ஹெல்ப் ஹெல்ப்னு கத்திட்டு போவா. யாரும் என்னை சுடாதீங்க, கையில மொபைல் போன் இருக்கு, அதுல எல்லாம் கேமரா லைவா டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பயமுத்துவா. அந்த போலீஸும் இவளை பார்த்துட்டு ஒரு நல்ல சேஃப் ஜோனுக்கு கொண்டு போயிருவாங்க. அதுக்கப்புறம் அங்க உள்ள பெரிய பெரிய ஆபீசர்ஸ்னா இவள்கிட்ட கேட்பாங்க, அங்க நீங்க போயிருந்தப்ப அந்த பழங்குடி மக்கள் உங்களை வந்து டார்ச்சர் பண்ணாங்களான்னு கேட்பாங்க. அவங்க என்னை நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க, அவங்க வந்து டார்ச்சர் பண்ணலன்னு இவ சொல்லிடுவா. அதோட இந்த படமும் முடியுது. இது மாதிரி படத்தோட ரிவ்யூனா உங்களுக்கு வேணும்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு எது மாதிரியான படம் வேணும்னு கமெண்ட் பாக்ஸ்லயும் சொல்லுங்க.